மாறன் சீரியலில் அடுத்த வாரத்துக்கான வேறு லெவல் செம்ம அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வள்ளி வந்து செம்ம கோவத்தில் வந்து மாறனை அழைச்சிட்டு போய் வந்து ராகவனை வந்து சத்தம் போடுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க ராகவா, நீ மாட்டுக்கும் உன் இஷ்டத்துக்கு வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு வந்து முடிவு எடுத்தது மட்டும் இல்லாமல் இப்போ உன்னால் அவன் எவ்வளோ தான் வந்து பழியை வாங்கி தாங்கிக்கிட்டே இருப்பான், அவனை பார்த்தா அவனுக்கு கொஞ்சம் கூட வந்து பாவமாக தெரியலையா அப்படிங்கிற மாதிரி சொன்னானே. அத்தை தயவு செஞ்சு இதை பற்றி பேச வேண்டாம், கொஞ்சம் நேரம் அமைதியாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் வீரா வந்து வள்ளி வந்து ராகவன் கிட்ட பேசிகிட்டு இருக்கிறத வந்து கேட்குறாங்க. அப்போ மாறன் வந்து சொல்கிறாங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன் கொஞ்சம் நேரம் அமைதியாக இரு அப்படின்னு மாறனை பார்த்து சொல்லிவிட்டு இங்கே ராகவனை கேட்குறாங்க. ஏன்டா இந்த மாதிரி வந்து காசை எடுக்கிறியே, எடுத்ததே தப்பு, அது வேணும்னா நீ கேட்டு எடுத்துருக்கணும், அதை விட்டுட்டு அதை தூக்கிட்டு வந்து மாறன் ரூமில் போடுறியே, அப்போ மாறன் மேலே வந்து பழி விழுவுங்கிறது உனக்கு அந்த எண்ணம் கூட இல்லை, நீ மட்டும் நல்லா இருந்தால் போதும் அப்படி தானே நினைக்கிற அப்படின்னு. இல்லை எனக்கு பதட்டத்தில் என்ன பண்ணுறேன்னே தெரில, நீ என்ன பச்சை பிள்ளையாடா, எதுக்கு எடுத்தாலும் இப்படி ஒரு பதில் சொல்கிறியே, நீ ரொம்ப வந்து சுயநலமாக இருக்க எனக்கு தெரிஞ்சு அப்படின்றப்ப, அத்தை அண்ணனை எதுவும் சொல்லாத விடு, இங்கே பாரு நீ போய் வந்து கேட்டு பார்த்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. ராமச்சந்திரன் என் அப்பா வந்து என்னை வந்து வீட்டில் இருன்னு சொல்லலைல்ல, அப்புறம் எதுக்கு நான் இந்த வீட்டில் இருக்கட்டும், பழி விழுந்தது என் மேலே விழுந்துட்டு போகுது, 10ஓட 11னா இதுவும் சேர்த்துக்கிறேன், அதை விட்டுவிட்டு நீ தேவையில்லாமல் இப்போ போய் வந்து அவன் தான் எடுத்தேன்னு சொல்ல போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம். ராகவா நீலாம் ஒன்றும் உண்மையை சொல்லாத, தயவு செஞ்சு சொல்கிறத கேளு, நானே வந்து வீட்டை விட்டு போக சொல்லிட்டார்ல கிளம்பி போயிடுறேன், அவர் என்னை வந்து வீட்டில் இருன்னு சொன்னால் நான் இருக்கலாம், அவருக்கு வந்து என்னை இருக்க துளி கூட இஷ்டம் இல்லைங்கும் போது நான் எதுக்காக இருக்கணும், நான் கிளம்பி போகிறேன், என் மேலே நம்பிக்கை இருக்கணும், அப்பாவுக்கு நம்பிக்கை இல்லைங்கும் போது நான் கிளம்பி போகிறது தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு மாறா, உன்னையெல்லாம் நான் அவ்வளோ சீக்கிரம் வீட்டை விட்டு போக விட மாட்டேன், அவனே வந்து எடுத்தவனே காசை எடுத்தவனே ராகவனே வந்து உண்மையை ஒத்துக்கிறேங்கிறான் அப்பாட்ட, அதை விட்டுட்டு நீ முடியாது முடியாதுன்னு சொல்லிகிட்டு இருந்தேன்னா இது வந்து சரியா இல்லைடா, நான் சொல்கிறத கேளுடா, நீ வந்து ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி நீ வந்து கெட்டவனாகவே மாறிக்கிட்டு இருக்க, என் அப்பா முன்னாடி அப்படி இருக்கக்கூடாதுடா, நான் சொல்கிறத முதல்ல புரிஞ்சுக்க அப்படிங்கிறப்ப முடியவே முடியாது அப்படின்றப்ப என்னடா பேசிக்கிட்டு இருக்கேன், நான் உன்னை போக விட மாட்டேன்னு கையை பிடிச்சி தடுத்து உன்னை நம்பி ஒரு பொண்ணு இருக்கா இந்த முதல்ல தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்கிறப்ப வீரா வந்து உள்ளே நுழையிறாங்க. நுழைஞ்சோடனே வந்து பேசுகிறாங்க, யார் இவளா, இவ இந்த வீட்டில் நான் வீட்டை விட்டு போகிறேன்னு நினச்சா மொதல் சந்தோஷப்பட போகிறது அவரை விட இவ தான் சந்தோஷமாக இருப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு, சரி நான் கிளம்பி போகிறேன், அவெல்லாம் வந்து எப்படி சமாளிக்கணும்னு தெரியும், உங்களையும் சரி இந்த குடும்பத்தையும் நல்லா பார்த்துப்பா, இனிமேல் என்னை யாரும் தடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. வள்ளி வந்து இங்கே பாரு வீரா, அவன் இந்த வீட்டை விட்டு போயிடக்கூடாதுமா, எக்காரணம் கொண்டும், அவன் வந்து எந்த தப்பும் செய்யாதவன் வாமா தடுத்து நிப்பாட்டலாம், நீ சொன்னால் நிச்சயமாக அவன் வந்து கேட்பான், நீ போய் வந்து உன் மாமா கிட்ட வந்து பேசு அப்படிங்கிறாங்க. வீராவும் வள்ளியும் கீழே இறங்கி வராங்க. அதோட முடிச்சிருக்காங்க சூப்பராக.